நேற்றைய தினம் எனக்கு மன்னாரில் இருந்து, நான் யார் என்று சொல்லவில்லை, மன்னாரிலிருந்து ஒரு அழைப்பு ஒன்று வந்திருந்தது. அந்த அழைப்பு வந்து எனக்கு தெரிந்த என்னுடைய கட்சியிலே இந்த முறை பாராளுமன்றத்திலே சாரி இந்த முறை உள்ளூராட்சி சபையிலே நிற்கப் போகின்ற ஒரு தம்பி ஒரு ஆளுடைய அழைப்பு, அவசர அழைப்பு, அவசர அழைப்புன்னு மெசேஜ் வந்தபடியால் நேற்றைய தினம் என்னை ஆன்சர் பண்ணக்கூடியதாக இருந்தது. அந்த அந்த அழைப்பு வந்திருந்தது நேற்றைய தினம் எனக்கு மன்னாரிலிருந்து. மன்னாரிலிருந்து அந்த வந்த அந்த வழக்கு அழைப்பு என்ன சொல்கிறது என்றால், ஒரு வருடத்துக்கு முன்னர் மூன்று மாத விசாவிலே, மூன்று மாத டூரிஸ்ட் விசா கொடுப்பார்கள் சிங்கப்பூர் போவதற்கு. ஒரு வருடத்துக்கு முன்னர் மூன்று மாத விசாவிலே ஒரு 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 தம்பி ஒரு ஆள் சிங்கப்பூருக்கு போயிருக்கிறார். தன்னுடைய நன் தெரிந்த நண்பர் ஒருவருடைய அப்பா சிங்கப்பூரிலே எடுத்திருக்கிறார் வேலை தருவதாக. அங்கே சட்டத்துக்கு முரணாக, இப்ப நாங்கள் ஒர்க் பெர்மிட் எடுத்து போவது வேறு, டூரிஸ்ட் விசாவில போய் அங்கே வேலை செய்வது என்பது வேறு. வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு சில கிராதகர்கள் என்ன செய்வதென்றால், அந்த வெளிநாட்டு ஆசை, வெளிநாட்டுக்கு போகணும், ரங்க வேணும், ஏர்போர்ட்ல போயிருக்கணும், அந்த குளிருக்குள்ள நின்று கோட் ஷூட் படம் எடுக்கணும் என்பதற்காக அந்த அந்த ஆசையை பாவித்து ஒரு சிலரை வெளிநாட்டுக்கு எடுக்கிறார்கள். என்னென்றால் உண்மையை சொல்வதில்லை. இந்த ஏஜென்ட்டுகளாக இருக்கட்டும், சொந்தக்காரர்களாக இருக்கட்டும், முக்கியமாக வெளிநாட்டுக்கு எடுக்கிறார்கள். எடுத்து அங்கே சாதாரணமாக ஒரு மணத்தியாலத்துக்கு சும்மா வெப்பமேன் பத்து டாலர் சிங்கப்பூர் டாலர் வழங்குகிறார்கள் என்றால் இவர்கள் மூன்று டாலர் கொடுத்து பிச்சைக்கார சம்பளத்திலே வேலைக்கு வைத்திருப்பார்கள். போனவுடன் உங்களுடைய பாஸ்போர்ட் உட்பட சகலவற்றையும் இவர்கள் பறித்து விடுவார்கள். பறித்துவிட்டு அதன் பிறகு உங்களை ஒரு அடிமடையாக அடிமை அடிமையாக சம்பளம் தரப்போவதில்லை. தொடர்ந்து நீங்கள் அங்கே இருக்க வேண்டும். அவர்கள் திருப்பி கதைத்தால் உங்களை ஒரு அறையில் போட்டு பூட்டி உங்களை கஷ்ட கஷ்டப்படுத்தி பிரச்சனைப்படுத்தி அது பிறகு எம்பசி மூலமாக தலையிட்டு தான் அவர்களை எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். சம்பந்தப்பட்ட தம்பி மன்னார்ல தான் போயிருக்கிறார். அந்த தம்பி வந்து மன்னார்ல போய் இப்போது ஒரு வருடம் தாண்டி இருக்கிறது. ஏழு மாதங்களுக்குரிய சம்பளங்கள் கூட கொடுக்காமல் அங்கே அவர்கள் கொண்டு போன ஏஜென்ட்கள் அங்கே வைத்திருக்கிறார்கள். அப்போது அவர் அந்த தம்பி தன்னுடைய நண்பர் ஒரு ஆளுக்கு அறிவித்து, நண்பர் எனக்கு அவசரமாக அண்ணா சிங்கப்பூர் எம்பசிக்கு ஒருக்கா போன் பண்ணி சொல்லுவீங்களா, இவரை மீட்க சொல்லி என்று சொல்லியிருக்கிறார்கள். என்னென்றால் எம்பசிக்கு அடி அடின்னு அடிச்சு நான் நேற்று அடிக்கவில்லை, அடிக்க அழைப்பை ஏற்படுத்த முடியவில்லை. அதன் பிறகு நான் இன்றைய தினம் எங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர அவர்களை நான் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் சந்தித்தேன். சந்தித்து இந்த விடயம் தொடர்பாக தம்பி அல்லது அண்ணனாக இருக்க வேண்டும் அருண் ஹேமச்சந்திர அவர்களுக்கும் எனக்கு அழைப்பை ஏற்படுத்திய நம்பர் நபரின் நண்பை நம்பரை கொடுத்திருந்தேன். சற்று பாருங்கள். ஏனென்றால் அப்படி நீங்கள் வெளிநாடுகளை மாட்டும் போது எங்களுடைய ஸ்ரீலங்கன் எம்பசிக்கு அது அறிவிக்கப்பட்டால் அவர்கள் அங்கே போய் சம்பந்தப்பட்டவர்களை தாங்கள் பொறுப்பேற்று அதற்குரிய ஃபைனை கட்டிவிட்டு எப்படியாவது இலங்கைக்கு கொண்டு வருவார்கள். மாறாக நீங்கள் சிங்கப்பூர் போலீசிடம் மாட்டுவீர்களாக இருந்தால், சிங்கப்பூர் போலீஸ் உங்களை பிடிக்குமாக இருந்தால் ஆறு ஏழு பத்து வருடங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும்.
ஆகவே அது சம்பந்தமாக அருண் ஹேமச்சந்திரன் அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன். அவர் அதை தான் பார்ப்பதாக சொல்லியிருக்கிறார். ஒரு முக்கியமான விடயம் என்னென்றால், வெளிநாட்டு ஆசையிலே போகின்ற எங்களுடைய ரத்த சொந்தங்களுக்கு, யாழ் யாழ் மக்களாக இருக்கட்டும், Tamil பேசும் எங்களுடைய மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இந்த ஒரு அன்பான வேண்டுகோள். முக்கியமாக கட்டார் போன்ற பகுதிகளுக்கு உங்களை ஏமாற்றி வீட்டு பணிப்பெண் என்ற பேருன்ற அடிப்படையில் கொண்டு போய் அங்கே உங்களை விபச்சாரம் செய்ய வைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற என்று எனக்கு தெளிவாக ஒவ்வொருவரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே உங்கள்ட்ட நான் தெளிவாக சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இப்படியான நேரங்களிலே சற்று சிந்தித்து யாரு கூட போறீங்க. எனக்கு எக்கச்சக்கமான அழைப்புகள் வந்திருக்கிறது. பத்து லட்சம் வேண்டி இருப்பதாகவும் ஒரு யூடியூபர், கிளிநொச்சியில் ஒரு மிக பிரபல்யமான யூடியூபர் ஒருவர் பத்து லட்சம் வேண்டி இருக்கிறாராம். நினைக்கிறேன் கனடா அனுப்புவதற்கு. கனடாவுக்கு உங்களை பத்து லட்சத்தில் அனுப்ப முடியாது. அவர் ஒரு லோயரிடம் சைன் பண்ணித்தான் அதை வேண்டியிருக்கிறார். பத்து லட்சம் நான் அனுப்புறேன். அங்கே ஒரு லோயரும் சேர்ந்து தான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். பேரை சொல்லவில்லை. அது நான் நினைக்கிறேன் வெகு விரைவிலே ஊடகங்களுக்கு மூலாக வெளியால் வரும் நினைக்கிறேன் அவருடைய இந்த குளறுபடி. ஆகவே எங்களுடைய Tamil மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், வெளிநாட்டு ஆசையிலே போவது பிழை இல்லை. எங்கே போகிறோம், யார் கூட போகிறோம், எங்கே ரங்குகிறோம், பாதுகாப்பு இருக்கிறதா, திரும்பி வர முடியுமா, அல்லது உக்ரைனில் போய்தான் கடைசியாக போரிட வேண்டுமா என்பதை சற்று சிந்தித்து தாங்கள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு அந்த தம்பியை மீட்பதற்கான நடவடிக்கைகளிலே அருண் ஹேமச்சந்திர அவர்கள், அவரும் ஒரு தமிழர், அவருக்கும் இதை நான் சொல்லியிருக்கிறேன். அவர் அந்த நடவடிக்கையை செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னால் முடிந்த உதவியை செய்திருக்கிறேன். ஆகவே பொதுமக்கள் மிகவும் விழிப்புடனும் அவதானத்துடன் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.